எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிளகா வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ எங்கள் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லை வந்து கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வந்து என்னென்ன இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைக்க என்னென்ன நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மிளகாய். இப்போ ஒரு கிலோ மிளகாய்க்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து கூட இருக்கிற பொருள்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு கிலோ மிளகானா ஒரு கிலோ மிளகா எடுத்தோம்னா நம்ம வந்து தனியாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். ஸோ கூட இருக்கிற பொருட்கள்லாம் நம்ம பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா சோம்பு சோம்பு பார்த்திங்கன்னா நூறு கிராம். அப்புறம் வந்து கடுகு கடுகும் நூறு கிராம், மிளகு நூறு கிராம், அப்புறம் வந்து துவரம்பருப்பு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு நூறு கிராம், அப்புறம் வந்து சுக்கு இதுவும் நூறு கிராம், ஜீரகம் நூறு கிராம், கடலப்பருப்பு நூறு கிராம், மஞ்சள் ஸோ மஞ்சள் நூறு கிராம். இது வந்து வெந்தயம் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் தான். ஸோ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருபத்தஞ்சி கிராம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து செய்யக்கூடிய வேலை என்னென்னா, மல்லிக்கல்ல வாங்கின்னு வந்த உடனே மிளகா, தனியா எல்லா பொருட்களையும் தனித்தனியாக காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா தான் இதை வந்து நம்ம வறுக்கணும். நல்லா வெயிலில் வந்து ரெண்டு நாளைக்கு காய வைங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்லா காயும். காய வச்சு நம்ம எந்த அளவுக்கு காய வைக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் ரொம்ப நாளைக்கு வரும். எல்லா பொருட்களையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து மிளகாத்தூள் வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ இப்படிலாம் நம்ம அரைச்சோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் கெடாமல் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கணும்னா நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் கெடாமல் மிளகாத்தூள். ஸோ நம்ம வந்து மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வெளியே வந்து லூஸில் வந்து விற்கிறாங்க மார்க்கெட்டில். ஸோ அதெல்லாம் வாங்கினீங்கன்னா வந்து ரொம்ப நாள் வந்து சேல்ஸ் ஆகாமல் இருக்கும் மிளகாத்தூள். அதனால் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதனோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஸோ அவங்க எப் எப்படி அரைக்கிறாங்க, என்ன எப்படி போகிற எதெல்லாம் கூட போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வந்து பிடிச்ச மாதிரி நம்ம வந்து அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணதுக்கும் குழம்பு வச்சாவும் நல்லாயிருக்கும்.
மிளகாலாம் வந்து வறுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து வறுத்து ரெடி பண்ணி ஸோ ரொம்ப நேரம் வந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி அதுவும் வந்து மிளகாத்தூள் அரைச்ச உடனே நம்ம வந்து நல்லா ஆற வைக்கணும்.
எல்லா பொருட்களையும் நம்ம வந்து வறுத்துட்டோம். ஸோ வந்து கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும், ரொம்ப நேரம் கருகிற மாதிரிலாம் வறுக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் சூடு பண்ணுற மாதிரி வறுத்தாலே போதும். ஸோ எல்லாத்தையும் இப்போ வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். ஆற வச்சிட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிஷினுக்கு வந்து கொண்டுட்டு போகணும் அரைக்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் நல்லாவே ஆற வச்சுக்கலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.